ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு 51. உனக்கு ஆன்மீக அறிவை வழங்கும் ஒரு கதை சொல்கிறேன், கேள். உலகில் தவறு செய்யாத மனிதன் இருக்க மாட்டான். தவறு செய்வது மனிதனின் சகஜ குணம். அந்த தவற்றை தெரிந்து கொண்டு பரிதாபப்படுபவன் பாவத்திலிருந்து விமுக்தி அடைந்து புண்ணியாத்மா ஆகின்றான். அப்படிப்பட்டவர்களை பார்த்து நான் எவ்வளவாகவோ ஆனந்தப்படுகிறேன். அப்படிப்பட்டவர்களுக்கு அதிகமான அனுகிரகம் காட்டுகிறேன். ஒரு ஆடு மேய்ப்பவனுக்கு மந்தையில் 100 ஆடுகள் உள்ளன. அதில் ஒரு ஆடு மந்தையிலிருந்து வெளியேறி எங்கேயோ சென்றுவிட்டால் அந்த மேய்ப்பாளன் 99 ஆடுகளை விட்டுவிட்டு மறந்து தவறிவிட்ட அந்த ஒரு ஆட்டிற்காகவே கவலைப்படுகிறான், தேடுவான். அந்த ஆடும் மந்தைக்கு வந்து சேர்ந்துவிட்டால் மேய்ப்பவன் எவ்வளவோ சந்தோஷப்படுவான். இவ்விதமாகவே சன்மார்க்கத்தில் உள்ளவர்களை பற்றி எனக்கு கவலையில்லை. வக்ர மார்க்கத்தில் சஞ்சரிப்பவனை பற்றியே என் கவலை. அவனையும் சன்மார்க்கத்தில் இருக்க செய்ய நான் இரவும் பகலும் முயற்சி செய்து கொண்டிருப்பேன், உழைத்து கொண்டிருப்பேன். என் ஏக்கம் அவனை பற்றியதே. வக்ர மார்க்கத்தில் பிரயாணம் செய்யும் மனிதர்கள் என் ஏக்கத்தை புரிந்து கொண்டால் என் முயற்சிக்கு பலன் கிடைத்ததாகவே கருதுவேன். அப்படிப்பட்டவர்களை குருவியின் கால்களுக்கு கயிறு கட்டி இழுப்பது போல் இந்த மசூதி தாயிடம் இழுத்து கொண்டு வருவேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவ தத்தா.